லைஃப்ல எந்த பக்கம் திரும்பினாலும் அடி மேல அடியா விழுகுதா? வாழவே வழி தெரியாம திக்கற்று நிக்கிறீங்களா? திக்கற்று நிற்பவர்களுக்கு திருப்பத்தை தர கோவில் தான் விராலிமலை முருகன் கோவில். வாழவே பிடிக்காம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே விழுந்தார் அருணகிரிநாதர். ஆனா அவரை காப்பாற்றி தடுத்தாட்கொண்டார் முருகப்பெருமான். அன்னையிலிருந்து முருகப்பெருமானோட ஆணைப்படி பல திருத்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வாழ்த்தி பல திருப்புகழை பாடினார் அருணகிரிநாதர். அப்படி திருவண்ணாமலையை விட்டு அவர் முதல்ல போன ஊர் தான் வயலூர். அங்க போய் முருகப்பெருமானை நினைத்து மனதார திருப்புகழை பாடிட்டு வெளியில வராரு. அதுக்கப்புறம் எங்க போறது, எந்த கோவிலுக்கு போறது அப்படின்னு தெரியாம திக்கற்று நின்னுகிட்டு இருந்தாரு அருணகிரிநாதர். அப்பனே முருகா, எனக்கு வழிகாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாரு. உடனே முருகப்பெருமான் வேடனாய் வந்து விராலிமலைக்கு வழிகாட்டினாரு. முருகப்பெருமானோட அந்த வேடன் திருக்கோலத்தை பார்த்த அருணகிரிநாதர் நெகிழ்ந்து போய் ஒரு திருப்புகழை பாடினாரு. அந்த திருப்புகழ் தான் முருகப்பெருமானோட திருக்கோலத்தை அழிக்கக்கூடிய.